பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மயில செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க ஃபோட்டோவாக அனுப்பி விடுறதெல்லாம் பார்த்து ராஜியும் மீனாவும் ரொம்ப சிரித்தாலும் இங்கே பாண்டியன் அதெல்லாம் ரொம்ப பெருமையாகவே பார்க்குறாரு. என் மருமக மயில் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கா, என் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்கா. அது மட்டும் இல்லை, என் பையன் சரவணனுக்கு ஒன்றுனா அவளால் தாங்க முடியாமல் எவ்வளோ அழகாக கவனிச்சுக்கிறா. இப்படி ஒரு மருமக கிடைக்கணும்னு தான் நான் இத்தனை நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரவணனுக்கு ஏற்ற ஜோடி தான் தங்கமயில் அப்படின்னு அப்படின்னு மயிலை நினச்சி பெருமைப்படுறது மட்டும் இல்லாமல் மயில் மாதிரி ஒரு பொறுப்பான மருமக கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்காரு பாண்டியன். இங்கே பாண்டியன் தான் அப்படி பேசிகிட்டு இருக்காருன்னா இங்கே செந்தில் கதிர்னு எல்லாருமே மயிலணி தான் நம்ம அண்ணனுக்கு நல்ல சரியான ஒரு ஜோடியாக அமைஞ்சிருக்காங்க. மயிலணி நல்லா பொறுப்பாக வீட்டில் நடந்துக்கிறது மட்டும் இல்லாமல் போன இடத்துல கூட அண்ணனை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாங்க போலயே. அதனால தான் சட்டையில் கரப்பட்ட உடனே இப்படி துவைச்சி அண்ணனுக்கு கொடுத்து பாசக்காரங்களா இருக்காங்களே அண்ணி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மீனா, என்னதான் மயிலக்கா செஞ்சாலும் வீட்டில் உள்ள எல்லாருமே மயிலக்காவை தான் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நானும் ராஜியும் படிச்சிருந்தாலும் நானே வெளியில் வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சாலும் எங்களை பற்றி யாரும் பெருமையாக பேசுறது இல்லையே. ஆனால் மயிலக்கா ஒரு துணி துவைச்சாலும் சரி, வீட்டில் வேலை செஞ்சாலும் சரி, எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு பெருமையாக பாராட்டி அவங்கள எப்பயுமே ஒரு பெரிய உயர்ந்த இடத்துல தான் வச்சுருக்காங்க. ஆனால் மயிலக்காவோட உண்மை எல்லாத்துக்கும் தெரிய வந்தாதான் மயிலக்கா இவங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய பொறுப்பானவங்கெல்லாம் கிடையாது. 3 நாளைக்கு அந்த ரூமில் தங்குறதுக்கே 26,000 ரூபா பணத்தை கட்டியிருக்காங்க. அவங்க சொன்ன பொய்யால் மாமா வெறும் 5,000 ரூபாயை கொடுத்து மட்டும் ஏமாறல, மேற்கொண்டு நிறைய பணமும் மாமா கிட்ட இருந்து தான் அங்கே போயிருக்குன்ற விஷயம் முதல்ல பாண்டியன் மாமாக்கு தெரிய வரணும். அப்புறம் நடக்கிற விஷயம் மட்டும் இங்கே மயிலக்காவால் தாங்கிக்கவே முடியாது. அப்படி ஒரு நாள் வரணும் தான் நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. அங்கே கடைக்கு போன பாண்டியன் வர கஸ்டமர் பாண்டியன் கிட்ட, ஆமாம் உங்கள் மூத்த பையன் நல்லா இருக்காரா, இப்போ தானே கல்யாணம் முடிஞ்சது, ஏதாவது விசேஷம் இருக்கா அப்படின்னு கேட்க உடனே மயிலை பற்றி ரொம்ப பெருமையாக பேச ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு பாண்டியன் ரொம்ப சந்தோஷமா, அட அண்ணாச்சி, என் மூத்த பையன் மூத்த மருமகன் எல்லாரும் வெளியூருக்கு போயிருக்காங்க, நல்லா சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்காக. அது மட்டும் இல்லை, என் மருமகளை பற்றி உங்களுக்கு தெரியாதே, பொறுப்புனா பொறுப்பு, அவளை மாதிரி ஒரு பொறுப்பான பிள்ளைய நீங்கள் பார்க்கவே முடியாது. மயிலை எங்கள் மருமகளாக கிடைக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். என் பையனுக்கு ஏற்ற ஜோடியாக தான் நானும் கண்டுபிடிச்சி இங்கே கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் மருமக மயில் ரொம்ப நல்ல பிள்ளை மட்டும் இல்லாமல் வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு எல்லாத்தையும் அசதிப்படுவா. சாப்பாடெல்லாம் அவ்வளோ ருசியாக செய்வா. மயிலை மாதிரி ஒரு பிள்ளைய பார்க்கவே முடியாது அப்படின்னு வந்த கஸ்டமர்கிட்ட கூட ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேச இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க குமரேசன் சித்தப்பா, பரவாயில்லையே பாண்டியா, உன் வாயிலிருந்து கூட இப்படிப்பட்ட பாராட்டெல்லாம் அந்த மயிலு பிள்ளை வாங்கிருச்சா அப்படின்னு கேட்க அதுக்கு பாண்டியன், ஆமா சித்தப்பா, அந்த பிள்ளை அங்கே வெளியூர் சுற்றி பார்க்க போய் என்னெல்லாம் பண்ணியிருக்கு தெரியுமா?
நான் என் பையன் சரவணனுக்கு பிறந்த நாளைக்காக ஒரு சட்டை வாங்கி கொடுத்துருந்தேன். அந்த சட்டையில் ஏதோ கரைப்பட்டுருச்சுன்னு அதை அப்படியே வச்சிடலாம், ஊரில் வந்து துவைச்சிக்கலான்னு சரவணன் சொல்லியிருக்கான். ஆனால் இது மாமா வாங்கி கொடுத்த சட்டை, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த சட்டையை வாங்கி கொடுத்துருக்காரு. இப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் மாமாவுக்கு தெரிஞ்சால் அவர் மனசு எவ்வளோ வேதனைப்படும் அப்படின்னு அங்கே துணியை போட்டு நல்லா துவைச்சி அந்த கரை போகிற வரைக்கும் அங்கே என்னெல்லாம் பண்ணியிருக்கா தெரியுமா அந்த மயில். இதை ரொம்ப சந்தோஷமாக சரவணன் என்கிட்ட சொன்னான். அப்போ தான் எனக்கு ரொம்ப மனசு நிறைவாக இருந்தது. என் பையனாக இருக்கட்டும் மயிலாக இருக்கட்டும் அங்கே சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, என் மூத்த மருமக மயில் என் மேலே அம்புட்டு மரியாதை வச்சிருக்கு. அவளுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் சித்தப்பா. என்னதான் மயில் மற்ற மருமக மாதிரி அதிகமாக படிச்சிருந்தாலும் எந்த தலகணமும் இல்லை. நல்ல வீட்டு வேலை எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்கிறா. எப்பயுமே கோமதியை வேலை செய்ய விடக்கூடாது, அத்தையை பத்திரமா பார்த்துக்கணும்னு நினைக்கிறா. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறா. வீட்டில் என்ன நடந்தாலும் அந்த மயிலு பிள்ளை அது அம்புட்டு விஷயத்தையும் என்கிட்ட ஒன்று ஒன்றா எடுத்து சொல்லுவா. மயில் மாதிரி ஒரு மருமக கிடைக்க நான் மட்டும் இல்லை கோமதியும் அவ்வளோ கொடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு பெருமையாக பாராட்டி பேசிகிட்டு இருக்காரு பாண்டியன். இங்கே வீட்டில் இருக்க பாக்கியம் மயிலோட அப்பா கிட்ட ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. என்னைக்கு தான் நீங்கள் வேலைக்கு போவீங்க? வீட்டில் காய்கறி இல்லை, அரிசி பருப்பு எண்ணெய் ஒன்றுமே இல்லை, அப்புறம் எப்படி நம்ம சமைச்சு சாப்பிட்றது? அங்கே இங்கேன்னு எல்லார்கிட்டையும் கடனை வாங்கிட்டோம், கடனை திருப்பி கொடுக்கவும் இல்லை. அதனால் மேற்கொண்டு பணத்தை வாங்க எங்கேயும் போகவும் முடியாது. இப்போ நீங்கள் என்ன தான் செய்ய போகிறீங்க? இப்படியே பேப்பர் படிச்சுக்கிட்டே நேரத்தையும் காலத்தையும் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ண போகிறீங்களா? இல்லை எங்களுக்காக ஏதாவது சமைச்சு சாப்பிட்றதுக்கு பொருளை வாங்கிட்டு வர போகிறீங்களா அப்படின்னு பாக்கியம் கேட்டு ரொம்ப திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே மயிலோட அப்பா, நான் மட்டும் என்ன சந்தோஷமாக பேப்பர் படிக்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டு தான் பாக்கியம் இருக்கேன். யார்கிட்ட போய் கடன் கேட்கலாம், மறுபடியும் யார் நம்மளுக்கு கடன் கொடுப்பா, இதை பற்றி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு மயிலோட அப்பா. உடனே பாக்கியம், ஏங்க பேசாமல் இப்படி பண்ணால் என்ன, நம்மளை நம்பி யாரும் கடன் கொடுக்க மாட்டாங்க, கடன் கேட்க போனாலே பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்கங்க. அது மட்டும் இல்லை, அப்படி கடன் கேட்க போனாலும் ஏற்கனவே வாங்கின கடனை திருப்பி கொடுன்னு தேவையில்லாமல் பேசிடுவாங்க. அதனால நீங்களும் நானும் அவமானப்பட்டு தான் நிற்கணும். அப்புறம் இந்த விஷயம் சம்மந்தி காதுக்கெல்லாம் போச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான். நம்மளுக்கு மட்டும் இல்லை, அங்கே வாழ போனால் நம்ம பொண்ணு மயிலுக்கும் மரியாதை கிடைக்காதுங்க. அதனால் பேசாமல் சம்மந்தியை பார்க்க போகிற மாதிரி அப்படியே அவரோட கடைக்கு போய் பொருள் வாங்க தான் வந்தோன்னு சொன்னால் சம்மந்தி நம்மளுக்கு ஏற்ற பொருளெல்லாம் தரமாட்டாரா என்ன? பேசாமல் பாண்டியன் சம்மந்தி கடைக்கு வேணால் போயிட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிடுவோம். இந்தாங்க சம்மந்தி பணம்னு சும்மா சொல்லி பார்ப்போம். நம்ம சம்மந்தி ஏற்கனவே நம்மக்கிட்ட பணம் வாங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஆளாச்சு. அதனால எடுத்த பொருளுக்கு என்ன பொருள் பணமாக வாங்க போகிறாரு. அதனால அவரை எப்படியாவது ஏமாற்றி வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வரலாங்க, வேற வழியே கிடையாது அப்படின்னு பாக்கியம் சொல்ல உடனே மயிலோட அப்பா, சூப்பர் பாக்கியம், இப்போ அங்கே இங்கேன்னு எல்லார்கிட்டையும் கடன் வாங்கினது பத்தாதுன்னு இப்போ நம்ம சம்மந்தியவே மறுபடியும் ஏமாத்தலான்னு பார்க்குறியா? அவர் மட்டும் இந்த முறை நம்மளுக்கு தேவையான எல்லா பொருளையும் கொடுத்துட்டாருன்னு வையே, மாதம் மாதம் அவரை ஏமாற்றி பணம் தரேன் பணம் தரேன்னு சொல்லியே அவர்கிட்ட கடையில் இருக்க பொருள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வீட்டில் வச்சு பெரிய திட்டம் போட்டு பாண்டியனை பார்க்க போகிற மாதிரி அவர்கிட்ட போய் நல்லா பேசி வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு பணத்தையும் கொடுக்கக்கூடாது, அவரை எப்படியாவது ஏமாற்றி பொருளை மட்டும் வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்னு பாக்கியம் யோசிக்கிறாங்க. உடனே மயிலோட அப்பா, ஏற்கனவே மயில் நல்ல பேர் வாங்கி வச்சிருக்கா பாண்டியன் சம்மந்திக்கிட்ட, அதனால நம்ம மேலேயும் கண்டிப்பாக அவருக்கு நல்ல ஒரு அபிப்பிராயம் தான் இருக்குது. இதை பயன்படுத்திக்கிட்டோம்னா அவர் கடையிலேருந்து தேவையான எல்லா பொருளையும் வாங்கிடலான்னு பாக்கியம் போட்ட ஐடியா ரொம்ப சூப்பராகவே இருக்கே. ஆமாம் பாக்கியம், எப்படி இப்படிலாம் யோசிக்கிற? சரி சீக்கிரமாக வா, அங்கே பாண்டியன் சம்மந்தி வெளியில் எங்கேயும் போயிடக்கூடாது, அவர் இருக்கும்போதே கடைக்கு போனாதான் எல்லா பொருளும் கிடைக்கும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி வச்சபடியே பாண்டியனை பார்க்கறதுக்காக கடைக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே மயிலோட அம்மாவும் அப்பாவும் பாண்டியனோட கடைக்கு போக உடனே பாண்டியன் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அட அட வாங்க சம்மந்தி வாங்க, என்ன ரெண்டு பேரும் வீட்டு பக்கமே வரல? மயில் இருக்கும்போது சம்மந்தி அம்மா அடிக்கடி வருவாங்க, ஆனால் மயில் வெளியூர் போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே எங்களை பார்க்கவே நீங்கள் வரலையே சம்மந்தி அப்படின்னு கேட்க, அதுக்குடனே பாக்கியம் சிரிச்சுக்கிட்டு, எங்கள் பொண்ணு மயிலை உங்கள் வீட்டிலலாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், நாங்கள் ரொம்ப நிம்மதியாக இருக்கோம், எங்கள் பொண்ணை பற்றி நாங்கள் எதுக்கு கவலைப்படணும்? உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கும்போது என் பொண்ணை மருமகளாக இல்லை மகளாக பார்த்துக்க மாட்டீங்களா என்ன? அது மட்டும் இல்லாமல் பொண்ணும் மாப்பிள்ளையும் சந்தோஷமாக இருக்கணும், அங்கே இங்கேன்னு வெளியூரில் போய் சுற்றி பார்க்கணுன்னு வெளியூருக்குலாம் அனுப்பி வச்சுருக்கீங்க. உங்களை மாதிரி நல்ல மனசு வேற யாருக்கு வரும் சம்மந்தி? நாங்கள் எதிர்பார்த்ததை விடவே நீங்கள் மயிலை உங்களோட சொந்த பொண்ணாவே கவனிச்சுக்கிறீங்க. இப்போ உங்களால் தான் உங்கள் வீட்டில் மயில் இப்போ இருக்கிறதால நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு பாண்டியனை ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க பாக்கியம். இதை பார்த்து பாண்டியனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம மயில் மட்டும் இல்லை, நம்ம சம்மந்தியும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கடைக்குள்ளே கூப்பிட்டு நல்லபடியாக பாண்டியன் பேசிகிட்டு இருக்காரு. இங்கே பாண்டியன் பாக்கியத்துக்கிட்ட, என்ன சம்மந்தி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க? எங்களை பார்க்கறதா இருந்தால் நீங்கள் நேராக வீட்டுக்கே வந்திருக்கலாமே, வீட்டில் உள்ள எல்லாரையும் பார்த்து நீங்கள் சந்தோஷமாக பேசியிருக்கலாமே, ஆமாம் என்ன விஷயமா இப்படி தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பாக்கியம், அது வேற ஒன்றும் இல்லை சம்மந்தி, வீட்டில் பொருளெல்லாம் தீர்ந்து போச்சு, அதான் அப்படியே போய் கடையில் தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வரலாமேன்னு வந்தோம். அப்போ தான் ஞாபகம் இருந்தது, சம்மந்தியோட இவ்வளோ பெரிய கடை இருக்கும்போது நம்ம மட்டும் எதுக்கு வெளியில் போய் பொருளெல்லாம் வாங்கணும், அதான் வீட்டுக்கு தேவையான பொருளை இனி சம்மந்தி கடையிலேயே வாங்கிடலாம் அப்படின்னு முடிவெடுத்து தான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்தோம். இதில் எதுவும் தப்பு இல்லையே சம்மந்தி, உங்கள் கடைக்கு வந்து நாங்கள் பொருள் வாங்குறது உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாண்டியன், ஆமாம் ஆமாம், எங்கள் கடைக்கு வந்து நீங்கள் பொருள் வாங்க நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் சம்மந்தி, அது மட்டும் இல்லை நீங்கள் யார், எங்கள் நெருங்கிய சொந்தமாயிட்டீங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு வெளியில் போய் பொருளெல்லாம் வாங்கிட்டு இருக்கணும், நம்ம கடை இருக்கும்போது உங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் நீங்கள் நம்ம கடையிலே வாங்கிக்க வேண்டியதானே அப்படின்னு பாண்டியன் பெருமையாக பேச, உடனே பாக்கியம், நான் என்ன பொருள் வாங்கவா வந்தேன், அதுவும் பணம் கொடுத்து எனக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போக வந்திருக்கேன், இது தெரியாமல் சம்மந்தி இவ்வளோ பெருமையாக பேசுகிறாரு, இவ்வளோ சந்தோஷப்படுறாரு அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு மயிலோட அப்பாவை பார்க்குறாங்க பாக்கியம். இங்கே பாண்டியன் பாக்கியத்துக்கிட்டேயும் மயிலோட அப்பா கிட்டேயும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சம்மந்தி, உங்கள் பொண்ணு எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர நாங்கள் எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும். மயில் எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறா தெரியுமா? அங்கே ஹனிமூனுக்கு போன இடத்துல கூட மயில் என்னென்ன செய்கிறாலோ எல்லாத்தையுமே ஃபோட்டோ பிடிச்சி எங்களுக்கு அனுப்புறது மட்டும் இல்லாமல் சரவணனை அம்புட்டு அழகாக பார்த்துக்கிறா. இவங்க ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தம் மட்டும் இல்லை, மனசளவுலையும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கன்னு பார்க்கும்போது வீட்டில் உள்ள எல்லாரும் நாங்கள் அம்புட்டு சந்தோஷமாக இருக்கோம். இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான். உங்கள் பொண்ணை எங்கள் வீட்டுக்கு மருமகளாக நீங்கள் கொடுக்க போய் தானே நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்ல, நாங்கள் அப்படி பொண்ணை வளர்த்துட்டோம் சம்மந்தி. அவளுக்கு எதுவுமே தேவையில்லாதது பண்ண தெரியாது, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வா, எல்லாத்தையும் கவனிக்கணும்னு நினைப்பா, வீட்டு வேலை எல்லாத்தையும் அம்பட்டையும் அவளே செய்யணும்னு பார்ப்பா. அதான் மயிலை நீங்கள் புகழ்ந்து பாராட்டி பேசுகிறீங்க, அவ்வளோ நல்ல குணத்தோட வளர்த்துருக்கோம் எங்கள் பொண்ணு மயிலை அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். உடனே பாண்டியன், டே செந்தில், என்ன பார்த்துக்கிட்டே இருக்க, சம்மந்தி வந்திருக்காங்கல்ல, ஜூஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடு. எம்புட்டு தூரம் வெயிலில் நம்ம கடையை பக்கத்துக்காக வந்திருக்காங்க, கடையில் பொருள் வாங்கிறதுக்காக வந்திருக்காங்க, அதனால் நல்லா கவனிச்சுக்கணும், புரியுதா செந்தில்? அது மட்டும் இல்லை, லிஸ்ட்டை கொடுங்க சம்மந்தி, உங்களுக்கு என்னென்ன பொருள் தேவையோ எல்லாத்தையும் நானே எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே ரொம்ப சந்தோஷமாக பாக்கியம் எழுதி கொண்டு வந்த லிஸ்டெல்லாம் பாண்டியன் கிட்ட கொடுக்க, இங்கே செந்தில் ஒவ்வொரு பொருளையும் எடுத்து வைக்கிறாரு. இங்கே பாக்கியம் நினைக்கிறாங்க, பொருளெல்லாம் எடுத்து வைக்கிறது சரிதான், ஆனால் இம்புட்டு பொருளுக்கும் என்கிட்ட பணமே இல்லை, பணம் வாங்காமல் இம்புட்டு பொருளையும் சம்மந்தி தந்துட்டாருன்னா அதுவே போதும், இந்த மாதம் எப்படியாவது என் குடும்பத்தை நான் நல்லபடியாக நடத்திடுவேன் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க, இங்கே கொடுத்த ஜூஸ் எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு பாக்கியம், ஆமாம் சம்மந்தி, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ராஜி படிப்பை எப்போ முடிக்க போகிறாளாம்? ஆமாம், படித்து முடித்தோடனே உங்கள் மருமகளும் மீனா மாதிரியே வேலைக்கு தானே போவா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு பாண்டியன் ரொம்ப சந்தோஷமா, ஆமாம் சம்மந்தி, படித்த படிப்புக்கேற்ற வேலை பார்த்தா தானே எல்லாருக்கும் நல்லது. அது மட்டும் இல்லை, என் மருமக எல்லாரும் நிறைய படிச்சிருக்காங்கன்னு நான் எல்லாருக்கிட்டையும் எப்பயுமே பெருமையாக பேசுவேன். மீனா கவர்மெண்ட் வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிக்கிறா, எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது. அதே மாதிரி இந்த ராஜி பிள்ளைக்கும் ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்காதா? கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ராஜி நல்லா படிக்கிற பிள்ளை, அவள் தான் அங்கே கிளாஸ்லேயே முதல் மாணவியாக வரா, அதனால் அவளுக்கும் ஒரு வேலை கிடச்சிரும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்படியே ஒவ்வொருத்தரும் வேலைக்கு போயிட்டாங்கன்னா அவங்களோட குடும்பத்தை பார்த்துப்பாங்களா சம்மந்தி அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே பாக்கியம், மயிலும் தான் நிறையா படிச்சிருக்கா, ஆனால் வீட்டில் உள்ளவங்களை பொறுப்பாக கவனிக்கணும்னு அவளை மாதிரி எண்ணம் மற்ற மருமங்களுக்கெல்லாம் இல்லைல்ல சம்மந்தி அப்படின்னு சொல்ல, ஒரு ஒருத்தவங்களோட எண்ணத்தை நம்ம மாற்ற முடியாது சம்மந்தி. எனக்கு என் பசங்க எல்லாரும் நல்லபடியாக வேலைக்கு போகணும் தான் நான் ஆசைப்பட்றேன். இப்போ உங்கள் பொண்ணு மயில கூட ஆசைப்பட்டா நானே வெளியில் வேலை எடுத்து கொடுத்துருவேனே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இதை கேட்டு பாக்கியம் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, என் பொண்ணு மயிலை மட்டும் ஒழுங்காக படிச்சிருந்தா நான் எதுக்கு அவளை இங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்க போகிறேன்? அவளை ஒரு வேலைக்காவது அனுப்பியிருப்பேனே, அவளுக்கு தான் படிப்பே ஏறலன்னு தெரிஞ்சு வீட்டு வேலையை செய்ய வச்சேன். அதனால தான் இப்போ கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா வீட்டு வேலையெல்லாம் அவ்வளோ பக்குவமாக பார்த்து செய்கிறா மயில். என் பொண்ணு படிக்காதவ, அவளுக்கு எங்கேருந்து வேலை கிடைக்கும்? இது தெரியாமல் சம்மந்தி வேற மயில நிறைய படிச்சிருக்கா, அவளுக்கு விருப்பப்பட்டா நானே வெளியில் வேலை வாங்கி தருவேன் வேற பேசிகிட்டு இருக்காரு. மயிலோட படிப்பை பற்றி மட்டும் நம்ம எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு நினச்ச பாக்கியம், சரி சம்மந்தி, மயில ஆசைப்பட்டாலோ இல்லை இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவள் விருப்பப்பட்டாலோ நீங்களே வெளியில் வேலை வாங்கி கொடுங்க, மற்ற மருமக மாதிரி அவளும் சம்பாதிச்சா உங்களுக்கு பெருமை தானே அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க பாக்கியம். இங்கே செந்தில் அவங்க கேட்ட மாதிரி லிஸ்ட்டில் இருந்த எல்லா பொருளையும் எடுத்து வச்சிடுறாரு. அதுக்கப்புறமா பாண்டியன், ஆமாம் சம்மந்தி, இம்புட்டு பொருள் தானா, இன்னும் ஏதாவது தேவைப்படுதா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை, இந்த மாதத்துக்கு இவ்வளோ தான், நாங்கள் எப்பயுமே மாதம் மாதம் வேற ஒரு கடையில் மொத்தமாக பணம் கொடுத்து நாங்கள் பொருளெல்லாம் வாங்கிடுவோம். இந்த மாதம் தான் உங்கள் கடையை பார்த்து வந்தோம். அம்புட்டு தான் சம்மந்தி, இந்த பொருளுக்கு ஏற்ற நீங்கள் விலை என்னன்னு சொன்னீங்களா, நாங்கள் கொடுத்துட்டு பொருளை எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். இங்கே செந்தில் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு, அப்பா மொத்தம் 5500 ரூபா ஆகுது, 500 ரூபாயை வேணால் குறைச்சிட்டு இங்கே மயிலோட அப்பா அம்மா கிட்ட 5000 ரூபா கேட்டு வாங்கிடலாமாப்பா அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியனும், டேய் என்னடா நீ சம்மந்தி கிட்ட போய் பணம் வாங்குறதா, அவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன வேற யாரோவா, நம்ம நெருங்கிய சொந்தம், அப்படி இருக்கும்போது மயிலோட அப்பா அம்மா கிட்ட போய் பணம் வாங்கணும்னு மயிலுக்கு தெரிஞ்சா மனசு வேதனைப்படாதாப்பா அந்த பிள்ளை, அதனால பணம்லாம் வாங்க வேண்டாம், பொருளை அப்படியே எடுத்து கொடுத்து அனுப்பிடு. சம்மந்தி கிட்ட போய் பணம் வாங்கணும்னா அது பெரிய தப்பாயிரும், அவங்களும் நம்மளை பற்றி தப்பாக நினைப்பாங்க, நம்ம கடையை தேடி வந்திருக்காங்க, ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவியாக இந்த பொருளை கொடுத்து அனுப்புனதாக இருக்கட்டுமே, மயில் மாதிரி ஒரு பிள்ளைக்கு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், மயில் எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறா, அவளுக்காக அவங்க அப்பா அம்மாவுக்கு இந்த பொருளெல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி செந்தில்கிட்ட சொல்ல, என்னப்பா நீங்கள் 5000 ரூபா பணம்ப்பா, இதை போய் வீணாக்க சொல்கிறீங்களா, அதுவும் ஃப்ரீயாக இவ்வளோ பொருளையும் கொடுக்க சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் சொல்லிட்டேன்ல அதை நீ செய் அப்படின்னு சொல்லிடுறாரு பாண்டியன். உடனே செந்தில், வேற என்ன பண்ணுறது, நாம் எங்கேயாவது ஊர் சுற்றி பார்க்க போகிறோன்னா வெறும் 1000 ரூபாயை கையில் கொடுக்குறாரு. ஆனால் மயிலனிக்கா இருக்கட்டும் அவங்களோட அம்மா அப்பாவுக்கா இருக்கட்டும் இம்புட்டு பணத்தை வீண் பண்ணுற மாதிரி இந்த இம்புட்டு பொருளையும் ஃப்ரீயாக கொடுக்கணும்னு வேறு அப்பா சொல்கிறாரே, அப்பாவை புரிஞ்சிக்கவே முடியல. கல்லால இருந்து 1000 ரூபா பணம் காணோன்னு என்ன மாமா கதிரன்னு எல்லாரையும் நிற்க வச்சு என்ன கேள்வி கேட்டார், கதிர் தான் அந்த பணத்தை எடுத்திருப்பான்னு எப்படியெல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசினாரு. அந்த 1000 ரூபாயை சம்பாதிக்க நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் கடையில் அப்படி இப்படின்லாம் பேசினேன். எங்கள் அப்பா இம்புட்டு பொருளையும் ஃப்ரீயால் கொடுக்க சொல்கிறாரு, அது மயிலோட அம்மா அப்பாவுக்கு. என்ன பண்ணுறது, அப்பா எப்போ எப்படி நடந்துக்கிறாருன்னு அவரை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு யோசனை பண்ண செந்தில் அவங்க வாங்கின எல்லா பொருளையுமே ஒன்று ஒன்றா அங்கே வச்சு அடுக்கி நல்லா பேக் பண்ணிகிட்ருக்காரு. அந்த சமயம் பாண்டியனை பார்க்கறதுக்காக வேற ஒரு பெரிய கடையோட ஓனர் அங்கே வராரு. உடனே பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக அந்த பெரிய கடை ஓனர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. வாங்கண்ணே, என்ன திடீர்னு நம்ம கடை பக்கம் வந்திருக்கீங்க? நான் தான் எப்பயும் பொருள் வேணும்னு உங்களை தேடி வருவோம். ஆமாம் என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை, என் பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், அதான் பத்திரிக்கை கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்தேன் பாண்டியா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே நிற்கிற பாக்கியத்தையும் மயிலோட அப்பாவையும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. உடனே பாண்டியன் அந்த பெரிய கடை ஓனர்கிட்ட, என்னண்ணா நீங்கள் இவங்களே உத்து உத்து பார்த்துட்ருக்கீங்க, அவங்க யாருன்னு தெரியுமான்னு கேட்க, உடனே அவங்க என் சம்மந்தி தான், வேற யாரும் இல்லை, எங்கள் கடைக்கு திடீர்னு பார்க்க வந்தாங்க, எப்பயுமே ஏதோ வேறு கடையில் பொருள் வாங்குவாங்களாம், இனிமேல் எங்கள் கடையில் பொருள் வாங்குறதா இருக்காங்க, அதனால தான் லிஸ்ட்டில் உள்ள எல்லா பொருளையும் எடுத்து வச்சிட்ருக்கோம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இதை கேட்டு அந்த பெரிய கடையோட ஓனர் அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல், என்ன பாண்டியா சொல்கிற, இவங்க பொண்ணையா உன் மூத்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், இவங்க குடும்பத்தை பற்றி நல்லா விசாரிச்சு தெரிஞ்சுதான் கல்யாணத்தை வந்து பண்ணி வச்சியா அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கேட்ட பாண்டியன் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. அந்த கடையோட ஓனரை பார்த்து பாக்கியம் ஒரு ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாங்க. ஏற்கனவே இவருக்கு வேற பணத்தை கொடுக்கணும், சம்மந்தியை பார்க்க இந்த நேரத்துக்காக இவரெல்லாம் வரணும், என்னை பற்றி எதுவும் உண்மையை சொல்லிடக்கூடாதே அப்படின்ற மாதிரி அங்கே ஒதுங்கி போய் ஒளிஞ்சு நிற்கிறாங்க பாக்கியம். இங்கே பெரிய கடையோட ஓனர் பாண்டியன் கிட்ட பாக்கியத்தை பற்றி ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவங்களையாப்பா சம்மந்தின்னு சொல்லிட்டு இருக்க, இவங்க குடும்பத்திலே சம்மந்தம் வச்சிருக்க, இவங்களை பற்றி கொஞ்சம் விசாரிச்சிருக்கலாமே, என் கடையில் தான் மாதம் மாதம் பொருள் வாங்க வருவாங்க, பெரிய லிஸ்ட்டாக கொடுப்பாங்க, ஆனால் பணத்தை கேட்டால் அப்புறம் தரேன் அடுத்த மாதம் தரேன்னு ஏமாற்றுவாங்களே தவிர்த்து ஒரு நாள் கூட வாங்கின பொருளுக்கு பணத்தை கொடுத்ததே கிடையாது. எங்கள் கடையில் இனி பொருள் தர மாட்டோம்னு சொன்னதால் பக்கத்து கடையிலையும் இதே மாதிரி செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு கடையிலையும் பொருள் வாங்குவாங்க, ஆனால் இவங்களால பணத்தை கொடுக்க முடியாது. ஆனால் ரொம்ப ஆடம்பரமாக இருக்கிற மாதிரி வெளியில் எல்லார்கிட்டையும் காட்டிப்பாங்க. இவங்க குடும்பம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட கடன் வாங்குறது மட்டும் இல்லாமல் தெரிஞ்சவங்க கிட்டையும் நிறைய கடனை வாங்கி அவங்க போய் வட்டி பணத்தை கேட்டாலோ அசலை கேட்டாலோ பெரிய பிரச்சனை செஞ்சு அப்படி இப்படின்னு பேசி அங்கேருந்து அவங்கள அனுப்பிடுவாங்க. இவங்கள பார்த்தாலே யாரும் போய் பேசவும் மாட்டாங்க. இவங்க குடும்பத்தில் உள்ளவங்க போய் பணம் கேட்டால் யாரும் தரவும் மாட்டாங்க. இப்படிப்பட்ட குடும்பத்திலேயே நீ சம்மந்தம் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் கிட்ட பாக்கியத்தை பற்றியும் மயிலோட அப்பாவை பற்றியும் ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் எடுத்து சொல்ல அப்போதான் பாண்டியனுக்கு தெரிய வருது. அதான் கடைசியில் நம்ம கடைக்கு வந்திருக்காங்க போல, இது தெரியாமல் நான் வேற சம்மந்தியை ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பாராட்டி பேசி இப்படி எல்லா பொருளையும் வேற எடுத்து வச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தில் பாண்டியன் பாக்கியத்தை பார்த்து முறைக்க, அப்புறம் பாண்டியன் அந்த பெரிய கடையோட ஓனர்கிட்ட நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு சொல்ல, நீங்கள் வேணா என் முன்னாடியே அவங்கள கூப்பிட்டு கேளுங்க உண்மையா இல்லையான்னு, என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா அவங்கள கூப்பிட்டு நீயே கேட்டுற வேண்டியதானே பாண்டியா, எத்தனை கடையில் இப்படி ஏமாத்திருக்காங்க, எத்தனை பேர்கிட்ட கடனை வாங்கி ஏமாத்திருக்காங்க தெரியுமா, இவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாலும் யாரும் பணத்தை கொடுக்க மாட்டாங்க, என்னைக்கு இவங்க எல்லாருக்கிட்டையும் வசமாக மாட்ட போகிறாங்களோ தெரியல அப்படின்னு அவங்க குடும்பத்தை பற்றின எல்லா உண்மையும் பாண்டியன் கிட்ட சொல்ல பாண்டியனுக்கு ரொம்பவே கோவம் வருது. இதை பார்த்த செந்தில், அதான பார்த்தேன், இப்படி மயிலோட அப்பா அம்மா திடீர்னு நம்ம கடை பக்கம் வந்திருக்காங்களே, இது என்ன புதுசாக இருக்கேன்னு நினச்சேன், அதுக்குள்ளே இவங்கள பற்றின எல்லா உண்மையும் அப்பாவுக்கும் தெரிய வந்துருச்சு, நல்ல வேலை பொருள் இனி நம்ம கொடுக்க வேண்டியதில்லை, இவங்களுக்கா நம்ம 5000 ரூபா பொருளை கொடுத்து அனுப்பணுமா, ஏற்கனவே எத்தனை கடையை ஏமாத்திருக்காங்கன்னு வேற சொல்கிறாங்களே, இதெல்லாம் கேட்கும்போது எனக்கே பேரதிர்ச்சியாக இருக்குது. மயிலோட குடும்பம் என்னவோ பெரிய வசதியான குடும்பம்னு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனால் இப்படிப்பட்டவங்களா இருந்திருக்காங்களே, நம்ம குடும்பத்தையே ஏமாற்றி தான் அப்போ மயிலை கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் செந்தில் யோசிக்க ஆரம்பிக்க, அதுக்கு அந்த பெரிய கடையோட ஓனர் பாண்டியன் கிட்ட, பார்த்து பாண்டியா, ஏதோ பொண்ணை எடுத்துட்டு இவங்களை கொஞ்சம் தூரமாகவே வச்சுக்க, இல்லைன்னு வையே கடையில் உள்ள எல்லா பொருளும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, உன்னையும் முழுசாக ஏமாத்திடுவாங்க, இந்த குடும்பத்தை மட்டும் நீ நம்பவே நம்பாத, ஏதோ பொண்ணுக்கு நிறைய நகை போட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, எனக்கே அதில் ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யுது, எல்லாத்தையும் ஏமாத்துற பாக்கியம் தான் பொண்ணுக்கு மட்டும் எப்படி கிலோ கணக்கில் தங்க நகையை போட்டு அனுப்பியிருப்பான்னு, அதையும் கொஞ்சம் விசாரிச்சுக்க, இவங்க குடும்பத்தை என்னைக்கும் நம்பவே நம்பாத அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. இங்கே பாக்கியம் எல்லா உண்மையும் சம்மந்திக்கு தெரிய வந்துருச்சே, இப்போ எப்படி அவர் மூஞ்சில முழிக்க அப்படின்னு அங்கே ஓரமாக ஒதுங்கி ஒதுங்கி நிற்கிறத பார்த்து பாண்டியனுக்கு நல்லாவே தெரியுது, இதுக்காக தான் நம்ம கடையை பார்த்து வந்திருக்காங்க போல, எந்த கடையிலையும் பொருள் கிடைக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம கடையை ஏமாற்றி வாங்கலான்னு வந்திருக்காங்க, இவங்களுக்கு போய் மொத்த பொருளையும் ஃப்ரீயாக வேற கொடுக்கலாம்னு நினச்சினே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, என்ன சம்மந்தி இதெல்லாம், வந்தவர் கூட உங்களை பற்றி நல்ல விதமாக சொல்லலை, நீங்கள் எல்லார்கிட்டையும் கடன் வாங்கி ஏமாத்துறதா சொல்லிட்டு போயிருக்காங்க, உங்கள் குடும்பத்தையே நம்பக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்களே, நீங்கள் என்னவோ நாங்கள் ரொம்ப வசதியான குடும்பம், எங்களுக்கு இத்தனை வீடு இருக்குது அப்படி இப்படின்லாம் எங்ககிட்ட பொய் சொன்னீங்களே, அப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே பொய் தானா அப்படின்னு கேட்க உடனே பாக்கியம், அது இல்லை சம்மந்தி, அப்படி சம்மந்தி இப்படி சம்மந்தின்னு என்ன பேசனே தெரியாமல் இழுத்துட்ருக்க உடனே பாண்டிய, டே செந்தில், எல்லா பொருளையும் தூக்கி உள்ளவை, இவங்களுக்கு பொருள் தரணும்னு அவசியமே கிடையாது, ஏற்கனவே எல்லார்கிட்டையும் பொருளை வாங்கி ஏமாத்துற இவங்களுக்கு நாம் எதுக்குடா கடையிலேருந்து பொருளை கொடுக்கணும், நம்மக்கிட்ட மட்டும் என்ன உண்மையவா சொல்லியிருக்க போகிறாங்க, பொய்க்கு மேலே பொய் சொல்லி அந்த கடைக்காரர் சொன்ன மாதிரி எனக்கும் இவங்க மேலே பெரிய ஒரு நம்பிக்கை இருந்தது, அது எல்லாமே ஒரேடியாக இல்லாமல் போச்சு. ஆமாம் சம்மந்தி, உண்மையாகவே மயிலுக்கு போட்ட நகை எல்லாமே தங்கந்தானா? இந்த சந்தேகம் எனக்கு இது வரைக்கும் வந்ததில்லை, ஆனால் அந்த ஓனர் சொல்லிட்டு போனதுக்கப்புறமா எனக்கே உங்கள் மேலே ரொம்ப பெரிய சந்தேகம் வருது அப்படின்னு பாண்டியன் சொன்னதை கேட்டு பாக்கியம் மட்டும் இல்லாமல் மயிலோட அப்பாவும் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. ஏதோ இங்கே பாண்டியன் சம்மந்தியை ஏமாற்றி கடையில் உள்ள பொருளெல்லாம் ஃப்ரீயாகவே வாங்கிட்டு போய் ஒரு மாதத்துக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு போய் எப்படியாவது நம்ம குடும்பத்தை நடத்திடலான்னு பார்த்தா இப்படி நான் வசமாக மாட்டிக்கிட்டேனே, இதுக்கு மேலே அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இங்கேயே நின்னா சரிப்பட்டு வராது. ஏற்கனவே மயில் படிக்கல, அவளுக்கு வேற நம்ம கவரிங் நகையை போட்டு அனுப்பியிருக்கோம், அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி வச்சுருக்கோம், இந்த எந்த உண்மையுமே இந்த சம்மந்தி குடும்பத்தில் உள்ள யாருக்கும் தெரியாது. இப்போ ஒரு ஒரு விஷயமா வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால இனி கொஞ்சம் உஷாராக இருந்தால் தான் மயில் அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ முடியும், நாமளும் அமைதியாக நம்ம வாழ்க்கையை பார்க்க முடியும் அப்படின்னு நினச்ச பாக்கியம், இல்லை சம்மந்தி, நாங்கள் உங்கள் கடைக்கு பொருள் வாங்க வந்ததே பெரிய தப்பாக போச்சு, எங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் யாரோ வந்து சொல்கிறாங்கன்னு அவரை நம்பிக்கிட்டு எங்களை கேள்வி கேட்குறீங்க பார்த்தீங்களா, எங்களுக்கு உங்கள் பொருளும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் சம்மந்தி, நாங்கள் மொத்த பணத்தையும் கொடுத்துட்டு பொருளை வாங்கிட்டு போகலான்னு தான் நினச்சோம், ஆனால் அது ஏதோ ஓனர் வந்து சொன்னாருன்னு நீங்கள் எங்கள் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டீங்க, வேண்டாம் சம்மந்தி, உங்கள் பொருளே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் இங்கே இதுக்கு மேலேயே நின்று பதில் பேசிகிட்டு இருக்கக்கூடாது, சரிப்பட்டு வராது, முதல்ல இங்கேருந்து கிளம்புனா போதும் அப்படின்னு உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்க்குற பாண்டியனுக்கு மயிலோட அம்மா அப்பா மேலே ரொம்பவே சந்தேகம் வருது. இவங்கள போய் நம்பி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டேனே அப்படின்னு வருத்தப்படுறாரு பாண்டியன்.